நமக்கு தேவையான ஆட்களை அவர் அனுப்புவார். ஏற்ற நேரத்தில் அனுப்புவார். யாரை வேணாலும் அனுப்புவார். அது கோரேசாக இருக்கும், இராணுவமாக இருக்கும், அல்லது வந்துட்டு எப்பேற்பட்ட நேபுகாத் நேச்சாராக இருக்கும். எங்க வேணா யாரை வேணாலும் அனுப்புவார். நாம இந்த ஆட்களை தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க கோரேஸை தேடாதீங்க, நீங்க நேபுகாத் நேச்சாரை தேடாதீங்க, நீங்க ஒரு வார்டு மெம்பரை தேடாதீங்க. எனக்கு இந்த போஸ்டிங் தான் நல்லா இருக்கும், நம்ம மட்டும் அரசியல்ல போய் இந்த போஸ்டிங் வந்துட்டா நமக்கு மிகப்பெரிய பாதுகாப்பு இருக்கும். இல்ல இல்ல இல்ல. எப்பேற்பட்ட ராஜா உங்களுக்கு பாதுகாப்பாக இருந்தாலும் கூட உங்களுடைய முதன்மை பாதுகாப்பு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவர் மட்டும்தான். அவர் அனுப்புற ஆள் வருவாங்க, அவங்க பாதுகாப்பாங்க. ஏற்ற வந்துட்டு நம்ம உதவி செஞ்சுட்டு அவங்க போயிடுவாங்க. ஏன் தெரியுமா? திருப்பி நீங்க அவரையே பிடிச்சிப்பீங்க. இந்த பிலிப்பு போய் காந்தாக மந்திரிக்கு ஞானசானம் கொடுத்தார்ல, அதோட பாருங்க, காந்தாக மந்திரியும் காணோம், பிலிப்பும் காணோம். வந்தோம், ஞானசானம் கொடுத்தோம், நம்ம வேலை முடிஞ்சு போச்சு.